GMB Mayavaram Vasanai YouTube channel Abdullah. சீமான், சீமானின் சீற்றம், சீமானை வழிமறிக்கும் தொண்டர்கள், சீமானை கடுப்பு ஏற்றும் மனிதர்கள், சீமானை அழிக்க நினைக்கும் அரசியல் கட்சிகள், சீமானை சீர்குலைக்கும் பொம்பளைங்கள், சீமானை நக்கல் செய்யும் யூடியூபர்கள், சீமான் இல்லை என்றால் அவர்களுக்கு வாழ்க்கை இல்லை என்ற ஒரு நிலை வந்துவிட்டது தமிழ்நாட்டில். ஏண்டா நான் தான் கேட்கிறேன், இந்த டிவியில உக்காந்துட்டு பொய் பொய்யா நியூஸ் போட்டு பொய் பொய்யா பணத்தை சம்பாதிக்கிறீங்களா? உங்களுக்கு சூடு சொர்ண மானம் வெக்கம் ஏதாவது இருக்கா? என்னங்கடா 60 ஆண்டு காலம் திராவிடம் திராவிடம் சொல்லிட்டு நாட்டை குட்டிசராக்கி மக்களை ஏமாத்தி வரி பணத்தை கொள்ளையடிச்சு நேத்து வரை இன்னைக்கு வரைக்கும் அப்படியே அள்ளி அள்ளி கோடி கணக்குல குமிச்சு சுவிஸ் பேங்குல அந்த பேங்க்ல இந்த பேங்க்லன்ட்டு நாட்டுல நடக்கிற கொஞ்சம் நெஞ்ச அநியாயம் இல்லை. தமிழன் தமிழன் சொல்லிட்டு மக்களை ஏமாத்தி எந்த அளவுக்கு கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. இதையெல்லாம் தட்டி கேட்கறதுக்கு ஒரு மனிதன், ஒரு தலைவன், ஒரு தவ புதல்வன், நல்ல தாய்க்கு பிறந்த ஒரு தமிழ் மகன் இந்த தமிழ்நாட்டை இதுவரைக்கும் எவனும் கேட்காத கேள்வி, பார்க்காத பார்வை, போகாத இடம், இத்தனையும் கடந்து ஒவ்வொரு நாளும் காலையில ஒரு மீட்டிங், சாயந்தரம் ஒரு மீட்டிங், ஒரு போராட்டம், ஒரு ஆர்ப்பாட்டம், எத்தனை பிரஸ் மீட் அப்படின்ட்டு அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் மறந்து இதையெல்லாம் வெக்க சூடு சொர்ணம் இல்லாம அவர் மேல நக்கல் பண்றீங்க, நையாண்டி பண்றீங்க, கிண்டல் பண்றீங்க, போதையில வளர்னாரு, பூந்துகிட்டு வளர்னாரு அப்படின்னு சொல்றீங்க. என்னங்கடா உங்களுக்கு டிவி சேனல், என்னடா உங்களோட அரசியல் வாழ்க்கை? நாங்களும் எவ்வளவோ காலமா பொறுத்து பொறுத்து அப்படியே அடிமாடா கடந்து கடந்து வாழ்ந்து இத்தனை ஆண்டு காலம் ஒரு தலைவன் வரமாட்டானா, ஒரு மனிதன் தெரிய மாட்டானா நம்ம கண்ணுக்கு அப்படின்னு சொல்லிட்டு காத்துக்கிட்டு இருந்த காலங்கள்லாம் உண்டு. கவுந்தடிச்சு படுத்துக்கிட்டு இருந்த காலங்கள்லாம் உண்டு. எந்த அரசியல் தலைவனாவது காலையில ஒரு பிரஸ் மீட்டு, மாலையில ஒரு பிரஸ் மீட்னு எவனாவது கொடுக்குறானா? கொடுக்க மாட்டான். ஏன்னா அவங்கிட்ட உண்மை கிடையாது, பொய்யா வாழ்ந்துகிட்டு இருக்கானுங்க. அதனால கொடுக்க முடியாது. நீங்க கேட்கிற கேள்வி யூடியூபர்களே, பத்திரிகை நிருபர்களே, ஒரு பத்திரிகை நிருபர்னு பேரை சொல்லிட்டு ஒரு சேனல்னு ஒருத்தன் சொல்லிட்டு பல மேடைகள்ல பல இடங்கள்ல வந்து அவர் தொல்லை பண்ணி அவரை பேச விடாம என்ன சொல்ல வராருன்னு தெரிஞ்சிக்காம கூச்சல் போட்டு கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணி இவ்வளவும் பண்றான். அவர் வந்து ஒரு மனிதன்டா, ஒரு தலைவன். அந்த தலைவனுக்கு வர கோபம் வரும். அந்த கோபத்துல இறங்கி ஓடுறாரு. எதிரில் பழகின தம்பி தள்ளுடா அந்தாண்ட தள்ளுறாரு. அவரோட பாதுகாவலர்கள் வந்து அவரை வந்து தடுக்கிறாங்க. அவர்கிட்ட என்ன பிரச்சனை, அவன் என்ன சொல்ல வரான், அதை சொல்ல விடுங்கன்னு கேட்கிறாரு. பசங்க போதையில வந்து நின்னு சத்தம் போட்டுட்டு, போதையில நின்னு வந்து குரல் கொடுத்துட்டு அண்ணனை கண்டவன புடுங்கிட்டு ஓடுறான். கொஞ்சமாவது மனிதன் மனிதன் மதிக்க கத்துங்க. ஒரு தலைவனா இந்த தமிழ்நாட்டுக்கு ஒருத்தன் பிறந்திருக்கான், ஒரு தலைவனா இந்த தமிழ்நாட்டை காக்க வந்திருக்கான். கொடி செடி பறவைகள் மண் புழு பூச்சி அனைத்துக்கும் மலை மணல் அனைத்துக்கும் பாதுகாப்பு தரக்கூடிய ஒரு தலைவன் தான் செந்தமிழன் சீமான் அவர்கள். அவரை வந்து இந்த குட்டி கலாட்டை பண்ணி மேடைக்கு மேடை சலசலப்பு உண்டு பண்ணி இதே வேலையா இந்த திராவிட மாடல் அரசு, திராவிட கட்சிகள் 60 ஆண்டு காலம் இப்படியே வாழ்ந்துருச்சு. அதனாலதான் சீமானனோட வளர்ச்சியை கட்டுப்படுத்த முடியாம இங்க போனா துப்புரவு தொழிலாளர்கள், அங்க போனாக்க மரம் ஏறாரு, இங்க போனா பனை ஏறாரு, அந்த பக்கம் போனா மாடை ஊத்தி விடுறாரு, இந்த பக்கம் முருகனுக்கு வந்து தமிழ்ல கும்பாபிஷேகம் பண்ணணும்னு சொல்றாரு. இதையெல்லாம் பொறுத்துக்க முடியாத மனிதர்களே, மானங்கெட்ட தலைவர்களே, மானங்கெட்ட அரசியல்வாதிகளே, மானங்கெட்ட சூடு சொர்ணம் இல்லாத 200 ரூபாய்க்கும் 500 ரூபாய்க்கும் போய் புழுவோம். என்ன கொண்டு போறீங்க, என்ன எடுத்துட்டு வர போறீங்க? செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுத்து அவரை வந்து சிண்டு முடிஞ்சு விட்டு அவர் வாயிலிருந்து வெறுப்பேத்துற மாதிரி கேள்விகளை கேட்டு அவரை கொந்தளிக்க வச்சு பேச வச்சு குளிர்காயம் மானகட்ட மனிதர்களே, யூடியூபர்களே, உங்களை மாதிரி சேனல்கள்லாம் இருக்கிறதுனால தான் இன்னைக்கு இந்த நிமிடத்துல இந்த தமிழ்நாட்டுல எங்கு பார்த்தாலும் கொள்ளை, எங்க பார்த்தாலும் கற்பழிப்பு, வன்புணர்வு, சிறு குழந்தை முதல் வயதான பாட்டி வரைக்கும் என்னென்ன கொடுமைகள்லாம் நடக்குகிறா. இந்திக்காரன் உள்ள வந்து பூந்துகிட்டு அக்கிரமம் அநியாயம் பண்றான்டா. இன்னைக்கு ரயில் நிலையம் போன காலை வைக்க இடம் இல்ல, அவங்க பண்ற அட்டுழியத்துக்கு அளவே இல்ல. உன்னால தட்டி கேட்க முடியாது. அவன் ஓட்டுரிமை வாங்கிட்டான். ஓட்டை வந்து அடுத்து யாருக்கு போடுவான்னு உங்களுக்கு தெரியும்டா மனிதர்களே, நீங்களாம் உணருங்க. தமிழன்னா யாரு, தமிழ் தேசியன்னா என்ன, ஒரு கட்சினா கட்சியோட கொள்கை என்ன என்ன, தம்பிகள்கிட்ட நாம் தமிழர் கட்சி விதைகளை எப்படி விதைக்கிறாரு, ஒவ்வொரு மேடையிலையும் எவ்வளவு உறவுகளை இணைக்கிறாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு மேடைக்கு மேடை போய் கிண்டல் பண்ணி கேலி பண்ணி அவர் வந்து நக்கல் பண்ணி நையாண்டி பண்ணி அப்படியே யூடியூப்ல வந்து புடுங்கிக்கிட்டு சம்பாரிச்சு ஒத்த மானங்கட்டி ஈனங்கட்டி சம்பாதிக்கிற சம்பார்த்தனெல்லாம் இந்த இதுக்கு சமம். எத்தனை தலைப்பு போடுவீங்க, என்னென்ன தலைப்பு போடுவீங்க, எப்படி கட் பண்ணி ஒட்டி அவரை வந்து சீரழிக்க நினைப்பீங்க? ஒன்னும் புடுங்க முடியாது. ஏன்னா அது இறைவனால அனுப்பப்பட்ட அண்ணன் சீமான். இந்த தமிழ்நாட்டுல இந்த நேரத்துல இந்த இடத்துல அவன் பிறக்கணும், அவன் வாழணும், அவன் வளரணும், அவன் மக்களுக்காக போராடணும், மக்களுக்காக இரவும் பகலும் ஓடி கத்தி கத்தி தொண்டை தண்ணி வத்துற அளவுக்கு வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அவரை போயிட்டு கேலியும் கிண்டலும் பண்ணி வம்பு வளர்த்து உதாசீனப்படுத்தி நக்கல் பண்ணி நையாண்டி பண்ணி, உண்மையிலே சொல்ற, நல்ல ஒரு தாய்க்கு, நல்ல ஒரு தமிழ் தாய்க்கு, தமிழ் மண்ணுல பிறந்தவனுங்களா இருந்தா இந்த காணொலியை பார்த்து கொஞ்சமாவது மாறுங்க. நான் சாதாரண ஒரு பட்டிக்காட்டுல பிறந்தவன். என் தாய் தந்தை எல்லாருமே வந்து விவசாயத்தை நேசிச்சவங்க. 10 ஏக்கர் நிலத்துல நாங்க வாழ்ந்தோம். இன்னைக்கு ஒண்ணும் இல்லாம ஒரு புடி மண் இல்லாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? ஆண்ட கட்சிகள் தான், ஆளுங்கட்சிகள் தான். இன்னைக்கு அக்கிரமம் செய்ய ரோடு சரியில்லை முட்டாளுங்களே, ரோடு சரியில்லை. ஒரு மழை, சின்ன சின்ன மழையில பெய்து ரோடு இங்க இருந்து நான் வீடு போய் சேரல 2 மணி நேரம் ஆகுது. பஞ்சர் போட முடியல, ரோட்டை பஞ்சர் போட முடியுதா யாராவது? இதையெல்லாம் தட்டி கேட்கணும்னா அண்ணன் சீமான் மாதிரி ஒரு தலைவன் வரணும். அவன் முதலமைச்சரா வரணும், முதலமைச்சரா அமரணும். அன்னைக்கு அரசியல் என்ன என்ன, மக்களுக்கு செய்ய வேண்டிய சேவைகள் என்ன என்ன, அத்தனையும் புரியுற மாதிரி எடுத்துரைக்கிறதா அறிவாளிகளை, படித்த இளைஞர்களை தேடி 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 வேட்பாளரா நிறுத்திக்கிட்டு வந்துகிட்டு இருக்காரு. வேற எந்த கட்சியாலும் முடியுதா? வேற எந்த கட்சியாலும் பேரம் பேச முடியுதா? எந்த கட்சியாவது ஓட்டுக்கு காசு கொடுக்காம உங்களால ஜெயிக்க முடியுமாடா நாய்களை? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஒரு மனிதனை இரவு பகல் பாராம உழைக்கிற மனிதனை உன் ஆத்தா அப்ப உன் தம்பி உன் வம்ச உன் பிள்ளைங்களுக்கு பேர பிள்ளைக்கு சேர்த்து கத்துறாரா முட்டாள்களே. நான் ரொம்ப பொறுமையாவும் இருந்தேன். வாரத்துல ஒரு வீடியோ, வாரத்துக்கு 3 வீடியோ போடணும்னு நினைச்சேன். இந்த காணொலிகள், இந்த நியூஸ், 2 நாளைக்கு முன்னாடி நடந்த கூத்தையெல்லாம் பார்க்கும்போது மனசு தாங்க முடியல. அண்ணன் சீமான் அவர்கள் தயவு செய்து தம்பி தங்கைகள் அண்ணன் போற மேடைகள்ல மிகவும் பாதுகாப்பா, மற்ற சின்ன சின்ன சில்லு வண்டுகள்லாம் எந்த வகையிலாவது அண்ணனை தாக்குறதுக்கு, அண்ணனோட உயிருக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது நாம் தமிழர் தம்பிகளின் பிள்ளைகளின் லட்சியமா இருக்கட்டும். அண்ணனுக்காக போராடுறது, அண்ணனுக்காக களத்துல இறங்கி அண்ணன் சீமான் அவர்களுக்கு நிறைய பாதுகாப்பு வேணும். ஏன்னு கேட்டீங்கன்னா எதிரிகள் எங்க பார்த்தாலும் மீச முளைக்காத நாய்கள் எல்லாம் அண்ணனை வந்து வரிஞ்சு கட்டிட்டு பேசுறானுங்க யூடியூப்ல உக்காந்துக்கிட்டு. அரசியல்னா என்னன்னு தெரியாம 10 ரூபாய்க்கு 20 ரூபாய்க்கும் பிச்சை எடுத்து நடிகன் கூட போயிட்டு விசில் அடிச்சா குஞ்சுகள்லாம் வந்து அண்ணனை வந்து பேசுறாங்க. ரொம்ப மனசு பொறுக்கல. அண்ணன் சீமான் அவர்கள் பல மேடையில பல நேரங்கள்ல ஒருத்தன் போட்டோ எடுக்கணும்னு கை கொடுக்க வந்தான், ஒருத்தன் கை கொடுத்து கட்டி பிடிக்க வந்தான். இன்னும் பல மேடைகள்ல நம்மளோட தம்பி தங்கைகள்லாம் பாட்டில் வீசியிருக்காங்க. பார்த்துக்குங்க, அண்ணன் சீமான் அவர்களை பாதுகாக்க வேண்டும். நாம் தமிழர் கட்சி வருங்காலத்தில் ஆட்சி அமைக்க வேண்டும் என்பது GMB Mayavaram Vasanai YouTube channel Abdullah நன்றியுடன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. என்றுமே அன்புடன்.